இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஃபைலை வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி சுற்றி நம்ம வீடியோ எடுக்கலாம். ஏன்னா எல்லா சைடும் பார்க்கணும்ல. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நடுக்கடலில் இருக்கல ஃபைல்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதுதான் இது.
வீடு எடுக்கவா பேசுறியா?
எதுக்கு? ஆ ஆ ஆ இரு இரு,
வீடு எடுக்கவா பேசுறியா? குடு.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தியா? மேலே பாரேன்.
ம்.
இதை பற்றி என்னடா பேசுறது? ஒரு ஒரு வழியாக வந்து நம்ம வந்து இந்த ஃபைல் கிட்ட கிட்ட வந்தாச்சு. இது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் வந்து பெட்ரோல் எடுக்கிற ஒரு ஃபைல்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஒரு சைக்கிள் ஸ்டாண்ட் இருக்கும்ல, இது வந்து சைக்கிள் ஸ்டாண்டு மாதிரி தான் இது வந்து தோற்றம் வந்து செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. சில பேர் நீங்கள் பார்ப்ப நீங்கள் பார்க்கல தெரிஞ்சிருக்கு, என்னடா இது கோணையாக அது இடிச்சிட்டு விழுற மாதிரி இருக்கே. நாங்களும் கிட்ட வரப்ப அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம், என்னடா இடிச்சிட்டு விழுற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி சாஞ்சிருக்கா தண்ணியில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா சைக்கிள் ஸ்டாண்டு மாதிரி தான் செஞ்சுக்கிறாங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த பக்கம் காற்றடிச்சாலும் எந்த பக்கம் நீரோட்டம் அதிகமாக இருந்தாலும் இது வந்து சாயாத அளவுக்கு கட்டிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம இந்த சைடு காற்றடிச்சா இந்த தாக்கு பிடிக்கிறதுக்கு சரியான ஸ்ட்ராங்காக கட்டிக்கிறாங்க. அதுமாரி திடீர்னு தூரமாக இருந்து பார்க்கணும், யாரா அது நடுக்கடலில் வந்துட்டு கொக்குலிங்க தூக்கி கொக்குலிங்கிரி நடுக்கடலில் வந்து பெஞ்சு கிடக்கான்னு சொல்லி கிட்ட வந்து பார்த்தா மிகப்பெரிய ஃபைலு, பெட்ரோல் எடுக்கிற ஃபைலு. இது நடுவில் நாலு பைப் மாதிரி இருக்குல்ல, அஞ்சு பைப் இருக்குது. அந்த பைப் அந்த அஞ்சு பைப்புலேருந்து தான் வந்து பெட்ரோல் வந்து உரியும். பெட்ரோலை உறிஞ்சி தால மேலே ஒன்று இருக்குல்ல, அங்கே வந்து கப்பல் வந்து என்ட்ரு ஆகும் போல். அந்த என்ட்ரு ஆக போல் அந்த ஃபைல்லேருந்து அந்த க அந்த பெட்ரோல் வந்து இறக்கிப்பாங்க.
ஆ அப்படி கிடையாது.
ஆ
இந்த கப்பல் வந்தோன்னா அந்த ப- அந்த அந்த இது டவர் மாதிரி இருக்குல்ல, அது வந்து கப்பல் மேலே இறங்கிடும்.
ஆமாம், இந்த டவர்.
கப்பல்ல ஏறுறதுக்கு இறங்கிடும்.
ஓ, அப்போ எங்கே பெட்ரோலாக இருக்குவாங்க?
பெட்ரோலியம் பெட்ரோலியம் இதுல இருந்து ஃபர்ஸ்ட் மேலே போகும்.
எப்போ நிலத்துக்கு எப்படி கொண்டு போவாங்கப்பா?
நிலத்துக்கு கப்பல் தான் வரும்.
அதான் ஆமாம், கப்பலில் எங்கேயாச்சும் ஒரு ஓசி போட்டு கப்பலில் ஏற்றிப்பாங்க போல்.
கப்பல் மூலியமா.
வந்து இப்போ கப்பல் வந்தனாக்கா மேலே அந்த இது படிக்கட்டு மாதிரி இருக்குல்ல, அது வந்து கப்பல் எப்படியே அழகாக இப்படி லேண்ட் ஆகிடும். அப்போ வந்து கப்பலில் இப்படியே இறங்கிப்பாங்க. அந்த கை மாதிரி இருக்குல்ல, படி மாதிரி கப்பலில் இறங்கிப்பாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து எவ்வளோ எவ்வளோ லாங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடுக்கடலில் தான் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா சுற்றிலுமே கரையே கரையே தெரிய மாட்டுது. ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே வெறும் வெறும் கடலாக தான் தெரியுது. அந்த மாதிரி இடத்துல தான் இது இருக்குது. நாங்கள் திடீர்னு போயிட்டு இருக்கோம்ல, என்னடா மஞ்சள் கலரில் ஏதோ ஜேசிபி தான் கொக்குலிங்க இருக்கு கடலில் பிறண்டு கிடக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்தோம். கடைசியில் பார்த்தா வந்து ஃபைலு. பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. இந்தமாரி இந்தமாரி நம்மளை காற்று மழை புயல் அடிக்கிறப்ப இந்த மாதிரி இடத்துல இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி பாருங்க. ஏன்னா நம்ம போட்டில் இருக்கும்போது தெரியும், கடலில் வீட்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கிற மாதிரி தான் நமக்கு இங்கே தோணுமே. ஏன்னா ஆடாது, போட்டு மாதிரி ஆடாது, அப்படியே சூப்பராக இருக்கும் அழகா. மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ரூம் இருக்குது. அங்கே தங்குறவங்களுக்கு ரெண்டு மூணு ரூம்லாம் இருக்குது. இதில் பேர் என்ன போட்டிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சன் ஹெச்ஓஇசி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அது ஹெச்ஓஇசினா என்னன்னு தெரில எனக்கு சரியா.
வீட்டில் போய்ட்டு நெட்டில் பார்த்தா தான் தெரியும். இங்கே எதுவும் டவர்லாம் எதுவுமே கிடைக்காது எங்களுக்கு இப்போ. ஏன்னா நடுக்கடலில் இருக்குல்ல, டவர்லாம் வந்து எதுவுமே கிடைக்காது. இப்போ இது வந்து ஒர்க்கிங்கில் இருக்கா? இது இது வந்து ஆனால் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து யாருமே இல்லை, ஆட்கள் இப்போதைக்கு ஆனால் யாருமே இல்லை. ஆனால் மேலே மட்டுமே மூணு மூணு நாலு ரூம் இருக்குது. எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு கடலில் இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டுவேன். மறக்காமல் நம்ம குட்டி மீனோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த இடத்துல தூண்டி போட்டால் மீன் மாட்டோம்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆமாம், இந்த இடத்துல தூண்டி போட்டோம்னா பெரிய பெரிய பார் மீன்லாம் மாட்டும்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ தூண்டி தான் இந்த இடத்துல போட போகிறோம். அதை வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம். இங்கே வந்து சண்டாரக்கெலாம் வச்சுக்கிறாங்க டவருக்குள்ளதா, டிவி டிவிலாம் இருக்கும் போல். அதுமாரி ஏதாவது கப்பல் இந்த இந்த இது இது இருக்கிறது நைட் டைமில் தெரியாதுல்ல, அதனால் இது இது இருக்கிறது தெரியணுன்னாக்கா அதுக்கு சிக்னல்லாம் பயங்கரமாக நாலா சைடும் கொடுத்துக்கிறாங்க. அங்கே பாருங்கள், தேவலோ சிக்னல் தேவலோ சிக்னல் ஃபுல்லாகவே அங்கங்கே வெறும் சிக்னலாக கொடுத்துக்கிறாங்க. நைட் டைமில் பார்த்தீங்கன்னா இதில் எல்லோ கலரு கடமுடான்னு கலர் கலர் லைட் எரியும், சூப்பராக இருக்கும் நைட் டைம்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா. எப்படி பயங்கரமாக அந்த காலத்தில் அந்த காலம் இது கட்டி எவ்வளோ வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷம் அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் மாமா ஒருத்தர் சொன்னார் போட்டில். ஆனால் அவன் கட்டி எவ்வளோ வருஷம் இருக்குன்னு அக்யூரேட்டாக சொல்ல தெரில. வீட்டுக்கு போய்ட்டு தான் நெட்டில் தான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சரியான ஸ்ட்ராங். இந்த மாதிரி கடலுக்கு அடியில் எப்படி புல்லர் போட்டு இதெல்லாம் கலப்புனாங்க அப்படி சொல்லிட்டு ஸோ தெரில. இங்கே ஆழம் எவ்வளோ இருக்கும் அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது பாவனா எத்தனை மீட்டர் இருக்கும் கடலுக்கு அடியில்?
அது போனாக்கா எழுபது மீட்ரு
ஆ எழுபது மீட்டரா? எழுநூறு மீட்ரு. ஏ
மீட்ரு மீட்ரு ஒரு மீட்ரு இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம்
ஒரு மீட்ரு இவ்வளோ தூரம். ஆ எழுபது மீட்டரா? ஆ ஒரு மீட்ரு இவ்வளோ தூரம்னாக்கா ஒரு மீட்ரு வந்து இவ்வளோ தூரம். அந்த மாதிரி கடலுக்கு அடியில் எழுபது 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 பாகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
வா
எழுபது பாகம் கீழே, எழுபது பாகம் இந்த இது கட்டிக்கிறாங்க.
இரநூறு அடி இருக்கும்டா இங்கே.
இதெல்லாம் கப்பலை வச்சு புல்லர் போட்டு இறக்கியிருப்பாங்க போல்.
இரநூறு அடி ஆகும்.
இரநூறு அடியா?
இரநூறு அடி
ஆ இந்த
பில்லர் இது இந்த பில்லர் நான் கூட பாருங்க.
எந்த பில்லர் இது வந்து சிவில் படித்தவங்களுக்கு தான் தெரியும் போல் இந்த பில்லர் என்ன பில்லர் சொல்லி.
இது வந்து ஒரு சிவில் சிவில்
சிவில் படித்தவங்க யாராவது நம்ம வீடியோ பார்த்தா இது எப்படி கட்டியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. பயங்கரமாக கட்டிக்கிறாங்க பாருங்க, சுற்றிலுங்காமே அப்படியே.
Deep foundation.
ம் ம் இதை பற்றி எனக்கு சரியாக தெரில. ஆனால் நடுக்கடல் நாங்கள் போயிட்டுருக்கோள்ள இது இருந்துச்சு, உங்கள்ட்ட அழகாக காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கிட்ட வந்து வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கோம். பாருங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதில் பார்த்து என்னென்னலாம் சொல்ல முடியுமோ சொல்லிக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா என்னமோ இருக்காது, என்னன்னே தெரில. இதுக்கெல்லாம் வந்து கரண்ட்லாம் எங்கேருந்து வரும்? சோலார் போர்டு தானே வச்சுருப்பாங்க.
ஏன்னா கரண்ட்லாம் வந்து எங்கேருந்து வரும் அப்படின்னு
போர்டு தான் வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
ஏன் வந்து இந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து எல்லோ கலர் பெயிண்ட் ஏன் கொடுக்குறாங்கனாக்கா, மாரி ஒரு போர்ட் இருக்குது, ஒரு இடத்துல பெரிய இந்த இதெல்லாம் இருக்கா, எல்லோ கலர் லைட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம கடல் மேலே இருந்து பார்க்கல அது ஒரு போர்ட்டு, இந்த மாதிரி ஃபேக்ட்ரி இருக்குது, அது என்ன சொல்லுவாங்க, அதை கப்பல்லாம் பிடிச்சி இறக்குவாங்களா அந்த இடத்த, போர்ட்டுன்னு தானே சொல்லுவாங்க. போர்ட்டுங்கிறனாலே தமிழ் என்ன சொல்லுவாங்க, போர்ட்டுங்கிறனாலே அது வந்துட்டு எல்லோ கலர் எல் துறைமுக பகுதி, அதனால் அது எல்லோ கலர் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
துறைமுக துறைமுக பகுதி.
ஒரு நீங்கள் நினைப்பீங்க நீல கலரில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அது ஒரு சில நிலத்தில் இருக்கிற இட இடத்து பொருள்கள் மட்டும் நீல கலர் யூஸ் பண்ணுவாங்க. கடலில் நடுக்கடலில் இந்த மாதிரி இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லோ கலர் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லோ கலர்னால் எவ்வளோ லாங்காக இருந்தாலும் பார்த்தாலும் தெரியும், இது இந்த ஃபைல் வந்து எவ்வளோ லாங்காக பார்த்தாலும் தெரியும்.
ஏ அந்த படி மேல இருந்து ஏறி குதிச்சிருவியா?
ஏய் அப்பா செத்துருவேன் அதோட நான்,
ஆ ஒன்னும் ஆகாது.
ஒன்றும் ஆகாதா? ஏய் அம்மா பயமாக இருக்குண்டா. ஏப்பா ஆவல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு சூப்பராக ஆட்கள்லாம் நிற்கிற மாதிரி சூப்பராக இடம் ஒன்று இருக்குது. வீடியோவில் நான் அதை காமிக்கிறேன் பாருங்கள். சன் நல்லா ஃபைலை காட்டிகிட்டே இருக்கேன், ஃபைலை காட்டான். ஃபைலு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பூம்புகாருக்கு நேராக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து பெட்ரோல்லாம் வந்து எடுத்து நம்ம நிலத்துக்கு வருது.
தொடுவா தொடுவா.
தொடுவாய்க்கு நாங்கள் எல்லாம் சும்மா இருந்தோம். சும்மா இருக்கிற பார்க்க தான் திடீர்னு வல்லு வல்லுன்னு நாய் குலைச்சிட்டு இருக்கு மேலே. இங்கே எப்படி நடுக்கடலில் இந்த ஃபைலுக்குள்ளே எப்படி நாய் வந்திருக்கும், எப்படி வந்திருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா யாரோ காவலுக்கு தான் அந்த நாயை வந்து இங்கே விட்டுட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம யாருமே அந்த மேலே ஏறி மேலே ஏறக்கூடாது, அந்த நாயை வந்து பாதுகாப்புக்காக அந்த நாயை இங்கே வந்து விட்டுட்டு போய்க்கிறாங்க. நாய் சாப்பிட்டுச்சா என்னென்னு கூட தெரில, சாப்பிடாம இந்த ஃபைலுக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன்.
காக்கா கத்தல் சவுண்டு கேக்குது.
எனக்கு என்னமோ அந்த நாயை நாயை பிடிச்சிட்டு போய் காக்கா குருவி நாய் என்ன ரெண்டு நாய் இப்போ குலைச்சிச்சு, வல்லு வல்லுன்னு குலைச்சிச்சு.
காக்கா வேற இருக்கு.
என்ன சாப்பிட்டுச்சான்னு சொல்லிட்டு தெரில. அந்த நாயை பிடிச்சிட்டு போய் காக்காவும் நிறைய காக்கா இருக்குது, காக்கா பறந்து வந்துருப்பாப்பா.
அதான் பாரு காக்கா காக்கா சொல்லுதுன்னு.
நாய் எப்படி போவான்? நாய் நீஞ்சு போனாலும் பாதியில் போய் செத்து போயிடுவான். நாயை பிடிச்சிட்டு நாய் வந்தால் கூட நாயை ஏற்றிட்டு போய் கறியை விட்டுரு, நாய்க்கு வாழ்வு கொடுத்துருவேன், நாயை வாழ வச்சுருவேன், கறியை போய் ஜாலியாக இருன்னு சொல்லிட்டு. பாவம் நிறைய படத்தில் ஸ்டூவர்ட் லிட்டில் படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வந்து அந்த எலி மாரி ஒன்று இருக்கும். அந்த எலி பார்த்துக்கிட்டிங்கன்னா போயிட்டு எங்கேயோ போய் ஒரு இடத்துல கப்பலில் போய் மாட்டிக்கும். கப்பலில் மாட்டக்கொல அது வந்து ஒரு ஃப்ளைட்டு மாதிரி ஏறி சல்லுன்னு வந்துடும் ஸ்டூவர்ட் லிட்டில் படத்தில். ஆனால் அந்த நாய் எப்படி வரும்? அது ஜெட்டு தான் தயாரித்து வரணும்.
வரன்னு போட்டாக்கா
நாய் கஷ்டமாக மாட்டிகிட்டு இருக்கு மேலே இந்த ஃபைலுக்குள்ளே.
வந்து போட்டுறாங்க. அது இந்த இடத்துல மாட்டுறது அந்த இது சவுண்ட்ரா பைப்பு ஓடி ஓடி வர்றது.
நாய் கிட்ட வந்தனாக்கா நான் போட்டில் ஏற்றிட்டு போயிடுவேன். அங்கே மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே அங்கே மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து ஒரு காக்கா ஒன்று உட்காந்துருக்கு பாருங்க.
நான் இங்கே நான் பைப்பு சவுண்டா
என்னை வந்து என்னை வந்து என்னை வந்துட்டு பார்த்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே அந்த இது மாதிரி இருக்குல்ல, படிக்கட்டு மாதிரி போயிருக்குல்ல, அந்த மேலே கட்டான் படிக்கட்டு மாதிரி போயிருக்குல்ல, அதுலேருந்து கீழே குதிச்சா என்ன ஆகும்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க.
நாய் எங்க வாழுதா?
ஒன்றுமே ஆகாது. டப்பு நீஞ்சு நான் என் போட்டுக்கு வந்துடுவேன். மே ஆ பாஞ்சு கட்டான் பாஞ்சா நான் என்ன படா, ஏன் தேவையில்லாத வேலை.
மாட்டிங்க.
நிறைய பேர் இந்த மாதிரிலாம் குதிக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க வீடியோவில். நாலஞ்சு பேர் இப்படி தான் சொல்லுவாங்க, அதை நம்பிட்டுலாம் குதிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. ஃபைல் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
சன் ஹெச்ஓசிசி நான் நினைவு தெரில. அழகா இங்கே நம்ம த கடலுக்கு அடியில் நல்லா புல்லர் போட்டு அடியில் பெட்ரோலை கண்டுபிடிச்சிறாங்க பார்த்தீங்களா நவீன முறையில். எல்லாம் நம்ம சிவில் டிபார்ட்மெண்ட் ஆட்கள் தான், சிவில் டிபார்ட்மெண்ட்டு இதை கட்டிக்கிறாங்க. ஆனால் கண்டுபிடிச்சவங்க வந்துட்டு கண்டுபிடிச்சவங்க பெட்ரோல் ஆராய்ச்சியாளர் தான் இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருப்பாங்க, பெட்ரோல் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இருக்கா இருக்கா
இது எங்கன்னு பாருங்க, அந்த பூம்புகாருக்கும் கொஞ்சம் இடைப்பட்ட இடத்துல எல்என்டின்னு சொல்லுவாங்க. அந்த எல்என்டிக்கு நேராக தான் வந்து பரங்கிப்பேட்டை.
பரங்கிப்பேட்டடா, பரங்கி
ஆ பரங்கிப்பேட்டையில் பார்த்துருப்பீங்க, நிறையா இந்த மாதிரி கட்டிடக்கடைலாம் நிறையா இருக்கும். அந்த இடத்துல தான் வந்து இந்த இது இருக்குது.
வரத்துக்கு நேரம் அதாவது தடத்தல் நூல்.
எல்லாம் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, பிச்சை வரத்துக்கு நேரான்னு சொல்கிறாங்க, அங்கேயும் நேரான்னு சொல்கிறாங்க. எதை நம்புறது? முன்ன கீழெலாம் பார்த்தீங்கன்னா ஒரே வாட்டி பிடிச்சி ரொம்பவும் பயங்கரமாக இருக்குது. நம்ம போய் குதிச்சாலே மூஞ்சி மாதிரிலாம் கிழிச்சிட்டு போயிடும் போல் அந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து மேலே வந்து ரெண்டு நாய் ரெண்டு நாய் வந்து குலைச்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு நாயை மட்டும் காப்பாற்றிட்டோம். அந்த நாயை தான் காமிக்க போகிறேன். பாருங்க பாருங்க பாருங்க, ஓடுது ஓடுது ஓடுது.
ஏய்
நான்
சூரியங்கடா
அவன் தான் கடல் முசாரி, ஆற்றுல தூண்டி தூண்டி முசாரி பிடிச்சிட்டே இருப்பான். இங்கே பாருங்க, நடுக்கடலில் இருக்குது இது. நிறைய பேர் சுவாரஸ்யமாக காமிச்சிரு காமிச்சிருப்பாங்க. நானும் நாங்கள் இந்த மாதிரி வடக்கு சைடு மீன் பிடிக்க வந்தோம். எங்கள் ஊர்லேருந்து வடக்கு சைடு மீன் பிடிக்க வந்தோம். அப்போ எங்களுக்கு வந்து பார்க்கல திடீர்னு இதான் சுவாரஸ்யமாக தெரிஞ்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக்கா. இப்போ வந்து சோலார் போட்டெல்லாம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த சோலார் போட்டு வந்து பாருங்க, சோலார் போட்டெல்லாம் பயங்கரமாக வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஏய் அடுப்புல மூணு விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாமா அடுப்பா? ஏய் முசாரி ஆஃப் பண்றேன்னு சொல்லிட்டு லோட வச்சு ஃபுல்லா ஃபுல் பண்ணி விட்டுறாத.
இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஃபைலை வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி சுற்றி நம்ம வீடியோ எடுக்கலாம். நான் எல்லா சைடும் பார்க்கணும்ல. நினைப்பீங்க என்னடா இந்த ஃபைலை வச்சு இல்லாத பில்டாத பில்டப் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நடுக்கடலில் இருக்குது, எல்லாராலையும் பார்க்க முடியாது நடுக்கடலுக்கு வந்து. அதனால தான் ஆனால் இங்கே ஃபிஷர்மேனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்துருப்பாங்க. கோயம்புத்தூர், திருச்சி அந்த சைட்லலாம் பார்த்துருக்க மாட்டாங்க நடுக்கடலில் இவ்வளோ பெரிய கட்டிடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் சுற்றி சூப்பர் சுற்றி வள சுற்றி வளைச்சி வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன். பாருங்க பாருங்க, பார்த்தீங்களா? ஒரு மாதிரி பெண்டான மாதிரியே கீழே கட்டி வச்சிருக்காங்க. இந்த நாலே நாலு கால் மாதிரி இருக்குல்ல, அதுதான் இந்த இவ்வளோ பெரிய பில்டிங்கே தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. பார்த்தீங்களா? பிரம்மாண்டமாக இருக்கு. ரூம்லாம் அது அங்கே இருக்கு. இது வந்து கே கூலிங் சிஸ்டம்லாம் வச்சுக்கிறாங்க அதில். அம்மாடி பார்த்தீங்கன்னா நான் போட்டில் வந்து டம்மு டம்மு குதிச்சு குதிச்சே போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். செல்லுக்கிற தண்ணியில் வந்துடும், பயமாக இருக்கு. பாய் அம்மாடி அம்மா, ஐயோ போட்டு திக்கி திக்கி அடிக்குது. செல்லோட போய் தண்ணியில் உள்ள போகிறேன். முன்னாடி வேற ஆங்கரில் வேற உட்காந்துக்கிறேன். நிறைய இருக்கிற ஏற்ற போது பெட்டாக்ஸில் பாருங்க, ஆங்கரை பாருங்க. இந்த ஆங்கரில் தான் உட்காந்துக்கிறேன். நிறைய ஏற்ற போது. இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லாரும் இந்த மாதிரி ஓடு கயிறுல வந்து வஞ்சரம் கிங்ஃபிஷ் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதாவது வஞ்சர மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த எங்கள் ஊர்லாம் வந்து ரெண்டு மூணு மீன் பிடிச்சி இழுத்து வச்சுட்டாரு. இவங்க ஒரு மூணு மீன் பிடிச்சாங்க. அதை பார்த்துட்டு நாங்களும் மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இழு இழுத்துட்டு இருக்கோம். ஆ ஃபைவ் லேயர் மாட்டிக்க போகுது தூண்டி.